Praise the Lord. இன்றைக்கு உபவாச நாள் முப்பத்தி ஒன்று. இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு ஒன்பது பதினான்கு வசனங்களை நாம் தியானிக்கலாம். இந்த மூன்று வசனங்களிலுமே அப்பொழுது என்கின்ற வார்த்தை வருகிறது. எட்டாவது வசனத்தில், அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது அப்பொழுது என்று வருகிற இடத்துல எப்பொழுது என்கிற கேள்வி உங்களுக்கு உண்டாகும். இந்த வசனங்களை உங்க கண்களால் பார்த்து, உங்க விரல்களால் தொட்டு, உங்க நாவினால் அறிக்கை செய்து, அதை உங்க காதுகளால் கேட்டு, உங்க இருதயத்துல அதை முழு நிச்சயமா நீங்க விசுவாசிக்கும் பொழுது இந்த வசனங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கிற ஏழு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உங்க சந்ததிக்கும் உண்டாகும். முதலாவது, விடியற்கால வெளுப்பை போல உங்க வெளிச்சம் எழும்பும். ரெண்டாவது, உங்க சுகவாழ்வு துளிர்க்கும். மூன்றாவது, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய நீதி உங்களை முன்னும் பின்னும் காக்கும். நான்காவது, கர்த்தர் நீங்க கூப்பிடும் போதெல்லாம் இதோ நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்ற மறு உத்தரவு கொடுப்பார். ஐந்தாவது, உங்களுக்கு விரோதமான நுகத்தடி, நிபச்சொல், விரல் நீட்டுதல் இவைகள் எல்லாவற்றையும் உங்க நடுவிலிருந்து அகற்றுவார். ஆறாவது, கர்த்தரிடத்துல நீங்க மனமகிழ்ச்சியாயிருப்பீங்க. ஏழாவது, உன் தகப்பனாகிய யாக்கோபுடைய சுதந்திரத்தினால கர்த்தர் உங்களை போஷிப்பார். இது கர்த்தருடைய வாய் சொன்ன ஏழு ஆசீர்வாதங்கள். இந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்குமானது. என்னோடு கூட சேர்ந்து இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, அப்பொழுது விடியற்கால வெளுப்பு போல ஒவ்வொருடைய வெளிச்சமும் எழும்பட்டும், ஒருடைய சுகவாழ்வு துளிர்க்கட்டும். இந்த சந்ததிக்கான ஆசீர்வாதம், யாக்கோபுடைய சுதந்திரத்தால உன்னை போஷிப்பேன்னு சொன்னீங்களே, அந்த கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரங்கிற வார்த்தை, அந்த மகிமை, அந்த பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நடுவில் இருக்கிற அந்த விரல் நீட்டுதல், நிபச்சொல், நுகத்தடிகளை நீக்கி ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. கர்த்தரிடத்திலிருந்து வருகிற மனமகிழ்ச்சியினால ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.